அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalaimagal Academy. நான் உங்கள் ஜனனி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்து ஒரு எக்ஸாமுக்கு நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்தது. ஸோ அது நம்ம அப்ளைவும் பண்ணியிருப்போம். ஸோ என்ன எக்ஸாம் பார்த்தோம்னா, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்ட்லேருந்து வந்த எக்ஸாம் தான். என்னென்னா, அது வந்து என்னென்ன எதுவும் எக்ஸாமுக்கு வந்து நம்ம கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, assistant engineers and environmental scientist, assistant அதாவது ஜூனியர் அசிஸ்டன்ட் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க டைப்பிஸ்ட்டு. ஸோ இந்த இதுக்கான நோட்டிஃபிகேஷன் நமக்கு வந்தது. ஸோ நம்ம எல்லாரும் அப்ளை பண்ணியிருப்போம். அண்டு இது வந்து பார்த்தோம்னா அகைன் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல அகைன் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து, ஸோ இதுவும் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் வந் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தது, ரெண்டாயிரத்தி இருபதுலேயும் நமக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்தது இல்லையா. ஸோ இதுக்கான எக்ஸாம் வந்து பார்த்தோம்னா நாளைக்கும் நாளானைக்கும் வந்து நடக்க போகுது. ஸோ ஹால் டிக்கெட் வந்து விட்டுருக்காங்க, ஓகேங்களா. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தோம்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் எக்ஸாமும் அண்டு சண்டே வந்து பார்த்தோம்னா டைப்பிஸ்டுக்கான எக்ஸாமும் நடக்க போகுது, ஓகேங்களா. ஸோ ரெண்டு மணி நேரம் எக்ஸாம் தான். ஆக்சுவலி இது வந்து நீங்கள் எப்படி வந்து அட்மிட் கார்டு எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து மெயிலே அனுப்பியிருக்காங்க. ஸோ மெயிலில் போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டோடைய வெப்சைட் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஸோ அது வந்து யூஸ் பண்ணி நீங்கள் உள்ளே போகலாம். ஸோ உள்ளே போனீங்கன்னா அதில் வந்து ஒரு மூணு இருக்கும். என்னென்னு பார்த்தோம்னா லேட்டஸ்ட் நியூஸு, டெண்டர்ஸு, ரெக்யூப்மெண்ட்டுன்னு மூணு இருக்கும். ஸோ அதில் நம்ம என்ன பண்ணணும்னா ரெக்யூர்மெண்ட்டில் போயிட்டு ஸோ அது உள்ள ரெண்டாயிரத்தி இருபதுக்கான அப்ளிகே அப்ளை பண்ணோம் இல்லையா, ஸோ அவங்களுக்கும் அண்ட் அது கீழவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அப்ளை பண்ணவங்களுக்கான அட்மிட் கார்டும் இருக்கும். ஸோ அது உள்ள நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து ஸோ நீங்கள் லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அட்மிட் கார்டு வந்துடும், ஓகேங்களா. ஸோ இதுதான் வந்து ஒரு ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் இன்னைக்கு, ஓகேங்களா. ஸோ வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பட் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் யார் யாராச்சும் பார்க்கல அப்படின்னா ஸோ நாளைக்கு எக்ஸாம் நடக்குது. ஸோ நாளைக்கு வந்து ஜேஏக்கும் சண்டே வந்து பார்த்தோம்னா நமக்கு டைப்பிஸ்டுக்கான ஹால் டிக்கெட்டும் விட்டுருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் பார்க்கல அப்படின்னா ஸோ நீங்கள் இந்த வெப்சைட் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்களை உங்களுடைய மெயில் வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ மெயிலில் அட்மிட் கார்டே நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. ஸோ இதுக்காக தான் இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவே நம்ம வந்து போடுறோம். ஸோ இது உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தாலும் உங்கள் படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா. ஸோ யாருக்காச்சும் ஒரு ஆளுக்காச்சும் இது பயன்படுற விதமாக இருக்கட்டும். ஸோ அட்மிட் கார்டு வந்திருக்கு. ஸோ டவுன்லோட் பண்ணிவிட்டு நாளைக்கு எக்ஸாம் போங்க. ஸோ நல்லா எக்ஸாம் பண்ணுங்கள். So all the best. இது கலைமகள் அகாடமி, நான் உங்கள் ஜனனி. Thank you.